So Bigg Boss வரலாற்றிலே இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல நடுவுல பிரேக் விடும்போது அடிச்சுக்கிட்ட கண்டஸ்டன்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் நைன் கண்டஸ்டண்டா தான் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வேற யாராவது கண்டஸ்டன்ட் பிரேக் விடும்போது அடிச்சுக்கிட்டாங்களா, சண்டை போட்டாங்களா? இவ்வளோ எனக்கு தெரியலப்பா, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அதாவது இப்போ ப்ரோமோ ஃபோர் வந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரேக் ஒண்ணு விடப்போ அந்த பிரேக்ல எஃப்ஜே பக்கத்துல திவ்யா, அரோரா, ஆதிரை, சபரி எல்லாம் வந்து கத்திட்டு இருக்காங்க. அதிகமா கத்துறது வந்து எஃப்ஜே தான். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா கேமரா ஓபன் ஆகுது, ஸ்கிரீன்ல வந்து நம்ம விஜேஎஸ் சேதுபதி அவர்கள் வராரு. என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க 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 அப்படின்றாரு. இந்த மாதிரி எத்தனை தடவை நடந்திருக்கு சொல்லுங்க? இந்த சீசன் நைன்ல வீக்கெண்ட் எபிசோடு எத்தனை தடவை நடந்திருக்கு? இது மாதிரி எல்லாம் நடந்திருக்கான்னு தெரியல. அதுவும் கமல்ஹாசன் சார் இருக்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்கான்னு தெரியல. ஓகே, சோ என்ன ஆச்சு, ஏன் சண்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வந்துச்சு அப்டேட். இந்த மாதிரி வீக்கெண்ட் எபிசோடே வந்து பாத்தீங்கன்னா எபிசோட் நடந்திருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அரோராக்கு அப்புறம் எஃப்ஜேக்குலாம் வந்து சண்டை வரும்னு. என்னன்னா இந்த ஆதிரை வந்து எஃப்ஜே வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும் சரிங்களா, எஃப்ஜே வந்து ஏமாத்திட்டான், என் பேர் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டான், என்னை யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னு கேஸ் போட்டிருந்தாங்க, புலம்பிட்டே இருக்காங்க சரிங்களா. சோ இப்படி இருக்கும்போது எஃப்ஜே என்ன சொல்றாருன்னா, ஆதிரை மட்டும் ஒழுங்கா, ஆதிரை வந்து சரியில்லை, அவ எவ்வளவு மோசமான ஒரு பர்சன் அப்படின்னு இருக்காங்க, பத்து பாயிண்ட்ஸ் நான் வச்சிருக்கேன், பத்து பாயிண்ட்ஸ் வச்சிருக்கேன், அது வெளியில சொன்னா அவ்வளவுதான் அப்படின்றத ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்காரு. யார்கிட்டனா அரோரா கிட்ட. இப்ப அந்த அரோரா என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, இவன் வந்து சொல்லியிருக்கான் பத்து பாயிண்ட்ஸ் இருக்கு, அது சொன்னா வந்து ஆதிரோட கேரியரே காலி அப்படின்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே வந்து அரோரா கிட்ட சண்டைக்கு போயிட்டான். எதுக்கு நீ வந்து நீ எதுக்கு தேவையில்லாம நான் வந்துட்டு சொன்னா பத்து பாயிண்ட்ஸ் இருக்கு நான் சொன்னா எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி கத்தின்னு இருக்கும் போது ஸ்கிரீன் அப்படியே ஓப்பன் ஆயிடுது. நம்ம சேதுபதி அவர்கள் வராரு, என்னாச்சு சொல்லுங்க என்னாச்சு அப்படின்றாரு சரிங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சண்டை போட்டு இருக்கும்போது நடுவில் வர்றது வந்து சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆனா என்னவோ உங்களை வந்து மதிக்கலன்றதான் வந்து கிளீனா தெரிகிறது. இந்த மாதிரிலாம் நடந்ததில்ல. பட் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பல தடவை நடந்திருக்கு. நேத்து கூட பாத்தீங்கன்னா நம்ம கமருத் வந்து மைக்ல பேசிட்டு இருப்பான், மைக்கை கைட்டு வெயிடான்னு சொல்லியும் மைக் எடுத்து வச்சு பேசிட்டு இருப்பான். திடீர்னு ஸ்கிரீன்ல வந்துருப்பாரு. அப்ப வந்து அமித் வந்து கையில பிடிங்கி வைப்பாரு சரிங்களா. இந்த மாதிரி நடக்குது, இந்த அழகுல இருக்கு இந்த சீசன். சோ நம்ம சேதுபதி என்ன சொல்றேன்னா பத்து பாயிண்ட்ஸ் இருக்கு, பத்து பாயிண்ட்ஸ் இருக்கு, நீ சொல்ல மாட்டேங்கிற, ஆனா அரோரா சொல்றா, அதுக்கு நீ அரோராக்கு thanks சொல்லணும். ஆனா அரோரா கிட்ட சண்டைக்கு போற, அரோரா உனக்காக சொல்றா, உனக்கு உன் நல்லதுக்காக தான் பேசுறா, இது ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணும்போது அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இப்படிலாம் இல்ல இப்படி வச்சுட்டு இருக்கான். அப்புறம் சொல்லுங்க ஆஹா அப்படின்ற மாதிரி, ஏய் என்னடா இது லுக்கு இப்படி. அரோரா வந்து பாத்தீங்கன்னா கண்ட தண்ணி வச்சுன்னு இருக்கா, எல்லாமே இன்னும் இப்படி இருக்காங்க திட்டும்போது. ஆனா இவன் பாத்தீங்கன்னா ஆஹ் அப்படிதான் நான் பேசுவேன் அப்படின்னு இருக்கான். உன்னை உள்ள வச்சது காரணமே நீ வந்து பார்வதியை அடிக்கிற ஒரு கண்டென்ட் வருது, அதுக்காக தான், வேற எதுக்குமே கிடையாது. இல்லைன்னா வியானா போக வேண்டிய இடத்துல நீ இருந்திருப்பீங்க சார்.
வியானா வந்து பாத்தீங்கன்னா கிரிஞ்சா ஏதாவது கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? டேலண்ட் இல்லைனாலும் கியூட்னஸா ஏதாவது ஒன்று பேசிட்டு கேமரா அதிகமா பிடிக்குதுல்ல, கேமரா எல்லாம் எங்க இருக்கோ அங்கெல்லாம் அவங்க இருக்கிறாங்கல்ல, ஸ்கிரீன் பிரசன்ஸ் அதிகமா இருக்குல்ல, அப்படி ஏதோ ஒரு கிரிஞ்சா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்களா இந்த ஸ்கூல் டாஸ்க் எல்லாம். அப்படி இருந்தும் அவங்கள தூக்கிட்டு உங்களை வெளில வச்சிருக்காங்க. உங்களை வந்து வச்சிருக்க காரணம் என்னன்னா, அப்கோர்ஸ் ஏதோ ஒன்று கொடுக்குற, ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குற, அது வந்து நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, பத்தாதுக்கு பார்வதி அடிக்கிற, பார்வதி அடிச்சாலே பெரிய ஆயிடலாம், சரிங்களா? அப்படிதான் விக்கல் சக்கரம் வந்து பெரிய ஆளானாரு. நீ வந்து ஓரளவுக்கு இருக்கிற, அது வந்து பிப்டி ஃபிஃப்டி எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தூக்கிருப்பாங்க, சரிங்களா? வியானாவா எஃப்ஜே, வியானா எஃப்ஜே, சரி ஓகே இப்போதைக்கு ஒரு அடிக்கிற கண்டென்ட் வந்து எஃப்ஜே கொடுக்கலாம், சரிப்பா வியானா தூக்குப்பா அப்படின்னு தான் வந்து ஃபைனல் மூமெண்டா நடந்திருக்கும். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆ ஆ ஊன்ற, நீ வந்து யாரோட என்ன சொல்றான்னு கூட தெரியல, நீ வந்து பாத்தீங்கன்னா ஆதிரைக்கு நீ சப்போர்ட் பண்றியா, ஆதிரைக்கு என்ன வேணும்னு ஆதிரைக்கு தெரியல, உனக்கு என்ன வேணும் உனக்கு தெரியல, சரிங்களா? உன்னை அடிக்கணுமா அடிக்கூடாதா, உன்னை ஏதாவது நோண்டணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஆதிரை அகைன் இதை விட்டுட்டு கேம்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணிருக்கணும். இந்த வீட்டுக்குள்ள இன்னொரு ரீஎன்ட்ரி கிடைச்ச ஆதிரைக்கு என்ன பண்ணிருக்கணும்னா, அவங்க கேம்ல ஃபோக்கஸ் பண்ணி முன்னாடி பண்ண தப்பை விட்டுட்டு புதுசா புது ஆதிரியா உள்ள வந்து வேற கேம் எடுத்துட்டு போயிருக்கணும். பட் அவங்களோட ஃபோக்கஸ் என்னன்னா, இதுக்கு முன்னாடி என்ன வெளியே என் பேரை கெட்டு போறதுக்கு காரணம் யாரு? எஃப்ஜே. எஃப்ஜே வந்து இவங்க கையை பிடிச்சி எடுத்தாரா? கிடையாது. இவங்களா தான் போய் பேசினாங்க, சரிங்களா? இவங்களா ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும், என்னுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்றதுக்கு ஒரு பர்சன் வேணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி பேரு கிட்டு போய் வெளியே போய் இப்போ வந்து திருப்பி அவனையும் அடிச்சு என்ன ப்ரூவ் பண்ற நினைக்கிறாங்க தெரியல. இதை வந்து அவங்க ஸ்பாயில் பண்றாங்க. ரீஎன்ட்ரியை வந்து ஆதிரை வந்து அவங்க வந்து நல்ல அவங்க அவங்களோட இது ஜட்மெண்ட் அவங்களோட இதெல்லாம் வந்து கரெக்டோ இதுவோ தெரியல, பட் ரீஎன்ட்ரி கொடுத்ததை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆதிரை. ஓகே, ஸோ இந்த ப்ரோமோல எஃப்ஜே கத்து கத்துன்னு கத்தின்னு இருக்கான். ஷோ முடியல, முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் கத்துனா அது ஓகே. ஷோ முடியும் போது பிரேக் விட்டுறப்ப திடீர்னு வந்து சேதுபதி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே பிடிச்சி திட்டுறாரு. எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா லுக் விட்டுன்னு இருக்கான். இதுதான் வந்து நடக்குதுங்க. ஸோ எக்ஸாக்ட்லி என்ன நடந்ததுன்னா இதான் நடந்திருக்கும். அந்த பத்து பாயிண்ட் என்னன்னு மட்டும் ஒரு நமக்கு சொன்னா கரெக்டா இருக்கும், சரிங்களா? அது வந்து இவங்க தான் வந்து போயிட்டு பேசியிருப்பாங்க, நிறைய விஷயம் கேட்டிருப்பாங்க ஆதிரையெல்லாம். அதுதான் வந்து அவன் சொல்லியிருப்பான். அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து பாயிண்ட் பத்து பாயிண்ட் பத்து பாயிண்ட் இவனுக்கே மறந்து போயிட்டு இருக்கும், சரிங்களா? என்ன பத்து பாயிண்ட் இவனுக்கே மறந்து போயிட்டு இருக்கும். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலான்றான், ஆனால் ஆக்சுவலி அவன் தான் சொல்லியிருக்கான், சரிங்களா? ஸோ அவ பேரை வந்து டேமேஜ் பண்றதுக்காக அவன் சொல்லியிருந்தானா ஆல்ரெடி ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும், சரிங்களா? ஓகே, ஸோ பத்து பாயிண்ட் உங்களுக்கு என்ன தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Harivenkat.